வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் கிராமத்து விவசாயி. இன்றைக்கி நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம 55 சென்ட் கரும்பு தோட்டத்தில் சில நாட்களுக்கு முன்னாடி நம்ம மருந்தடிக்கிற மாதிரி ஒரு வீடியோ ஒன்று போட்டிருப்போங்க. அந்த வீடியோவை எல்லாருமே நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நான் நினைக்கிறேன். மருந்து அடித்ததுக்கப்புறம் களையில் எந்த அளவுக்கு செத்துருக்கு, கரும்பு எப்படி வளர்ந்துருக்கு அப்படின்றத உங்களுக்கு நான் காட்ட போகிறேங்க. இங்கே பாருங்கள் நண்பர்களே, இதுதான் நம்மளுடைய 55 சென்ட் கரும்பு தோட்டம். நம்ம ஊரில் மண் வளம் கொஞ்சம் நல்லாவே இருக்குங்க. மண் வளம் நல்லா இருந்தாலும் தண்ணீர் கொஞ்சம் சிரமமாக தாங்க இருக்குது. இருந்தாலும் இந்த நிலம் நம்ம கரும்பு தோட்டத்துக்கு ஏற்ற நிலமாக தாங்க இருக்குது. நான் இந்த கரும்பு தோட்டத்தில் மருந்து அடித்து கிட்டத்தட்ட சில நாட்களுக்கு முன்னாடி ஆகுதுங்க. மருந்து அடித்ததுக்கு அப்புறம் கரும்பு எப்படி பசுமையாக ஆரோக்கியமாக வளர்ந்துருக்கு அப்படின்றத நீங்களே பாருங்கள்.
நண்பர்களே, கரும்புக்கு நம்ம அடிக்கிற மருந்து ரொம்பவுமே முக்கியங்க. ஏன்னா பூச்சி எதுவுமே தாக்காமல் இருக்கணுங்க. கரும்பில் இருக்கிற தோகை எப்பவுமே பச்சை பசேன்னு இருக்க மாதிரி பார்த்துக்கிறோனுங்க. அப்போ தாங்க கரும்பு வந்து நல்லா ஆரோக்கியமாகவும் நல்ல ஒரு பசுமையாகவும் வளர்ந்து நமக்கு வரும். கடைசியில் ஒரு நல்ல விளைச்சலும் எடுக்கலாங்க. நம்ம இந்த களைக்கொல்லி மருந்து அடித்தது இப்போ பார்த்தீங்கன்னா அந்த களைகள் எந்த அளவுக்கு செத்துருக்கு அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு 100க்கு ஒரு 80% செத்துருக்குங்க. ஏன் இன்னும் பாதி சாகலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதுக்கப்புறம் நம்ம தண்ணி அடைச்சோம்னா கண்டிப்பாக அது மாறி கொடுக்குங்க. ஏன்னா நம்ம இந்த மருந்தை ஏற்கனவே நம்ம ட்ரை பண்ணியிருக்கோம், அதனால தான் நான் சொல்கிறேன். களைக்கொல்லி மருந்து அடித்ததுக்கப்புறம் எப்பயுமே ஒரு ஈரப்பதம் இருக்கணுங்க. அதாவது ஒரு ஈரப்பதம் வந்து ஒரு மெயின்டைன் பண்ணி கரெக்டான லெவலில் தான் இருக்கணும். அதிகமாகவும் ஈரப்பதம் இருந்துடக்கூடாது. அப்படின்னா களைகள் வந்து மீண்டும் உயிரோடு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. அந்த ஒரு நார்மல் ஸ்டேஜ் ஈரப்பதத்திலே தான் நம்ம மெயின்டைன் பண்ணணும். ஒரு தண்ணியை பாய்ச்சிட்டு கரெக்டாக எடுத்து ஒரு உரத்தை போட்டோம்னா கரும்பு நல்லா ஜம்முன்னு ஏறி வளர்ந்து வந்துடுங்க. அதே சமயம் நீர் பாய்ச்சுறதுன்றது உரம் போடுறது எல்லாமே அந்த சரியான நேரத்துக்குள்ளே சரியான நாட்களுக்குள்ளே பண்ணணுங்க. அப்போ தான் நம்மளுடைய கரும்போட ஈல்டு நம்ம அதிகமாக பார்க்க முடியும். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த களைகளில் இருந்த இலைகள் எல்லாமே பட்டு உதிர்ந்துருச்சுங்க. ஆனால் அந்த தண்டு, அந்த களைகளோட தண்டு மட்டும் இன்னும் உயிரோடு இருக்குங்க. அது நம்ம இன்னொரு ஆட்டம் தண்ணி பாய்ச்சினோம்னா இந்த தண்டு எல்லாமே அழிஞ்சு செத்துருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் கிராமத்து விவசாயி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரைபரும் தான் எனக்கு ஒரு பெரிய பலன் மாதிரி அடுத்தடுத்து வீடியோ போகிற ஒரு பெரிய மோட்டிவேஷனாகவும் இருக்கும். உங்களிடமிருந்து விடைபெறுவது கிராமத்து விவசாயி. நன்றி, வணக்கம்.